பார்க்கவே ஒரு வித்தியாசம் விசித்திரமா இருக்குது.
இவ்வளோ சமாதி என்ன
இதுல இருக்கிற ஏற்றம்னா
அந்த இருக்கு பாரு,
அது வந்து குகை மாதிரி கீழால ஏறி மேலால நின்று வர்றவங்களை வந்து தாக்குவாங்களா அதுக்குள்ள நின்று.
அங்கே கமல் கோயில் அங்கே திரும்ப இந்த உலக போற அப்படி என்ன வரக்கூடாதுன்னு
சொன்னால் உலக பொருளை யூஸ் பண்ணாதான் எல்லாத்தையுமே நிப்பாடி வச்சுருக்கிறாங்க பார்வைக்கு.
பிரான்ஸ்ல இருக்கிற எங்கட தமிழ் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நீங்கள் வக்கான்ஸ்ல வீட்டுல இருக்கிறீங்களா? நீங்கள் வக்கான்ஸ் எடுத்துட்டு வீட்டுல இருந்தா நோர்மண்டி என்ற இடத்துக்கு போறோம். அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டுல வந்து உலகப்போர் நடந்ததா சொல்லப்படுது. அந்த இடத்துல உயிர் சேதங்கள் அழிப்புகள் எல்லாம் நடந்திருக்குது. இப்ப நாங்கள் அந்த இடத்தை தான் பார்க்க போறோம்.
அமெரிக்கன் செமித்தரி என்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது வந்து நாங்க வீடியோல பார்த்துருக்கிறோம். ஆனா இப்பதான் நேரா போய் பார்க்க போறோம். அதுல வந்து ஆயிரக்கணக்கான போராளிகள் யுத்தத்தால இறந்த இடம் வந்து அதை நாங்க இப்பதான் நேரா போய் பார்க்க போறோம். இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கு. அந்த இடத்துல போயிட்டு நாங்க பா உங்களுக்கு இடத்தை காட்டுறோம் பாருங்க. வக்கன்ஸ் கழிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம்னு சொல்லி ஒரு நாள் டூர் வந்து நாங்க போறோம். அங்க அங்க போய் பார்த்துட்டு உங்களுக்கு நேர நேரலையில வந்து உங்களுக்கு காண்பிக்கிறோம் பாருங்க.
காலமே வந்தீங்கன்னு சொன்னா ஒரு நைட்டு போற மாதிரி ட்ரிப்பை பிளான் பண்ணிட்டு வீக்கெண்டா இருந்தாலும் சரி வக்கான்ஸ் எடுத்துட்டு நின்றாலும் சரி நீங்கள் இந்த ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ணலாம்.
காட்டுங்க. இது எங்களுடைய பாரம்பரிய டீ, நல்ல டீ. அடுத்ததாக நாங்கள் ரோல் சாப்பிட போறோம்.
என்ன டீ குடிச்சாச்சனே?
டீ இன்னும் குடிச்ச முடியல, குடிச்ச ரோல் சாப்பிட்டோம் நாங்கள்.
ஆ
இப்போ டீ சா டீ குடிக்கிறோம்.
ம்
கிளம்ப போகிறோம், வெளிக்கிட போகிறோமா.
ஆ என்ன எத்தனை வாரம் நான் இருக்கு பிறகு?
ஒன்றரை மணி நேரம் இருக்கு, இன்னும்
என்ன ஒன்றரை மணி மொத்தமா எத்தனை வாரம்ண்ணா?
மூன்று மணி நேரம்.
மூன்று மணி ஒன்றரை மணி தாண்டி வந்துட்டோம்.
ம் இப்போ ஒன்றரை மணி நேரம் வந்துட்டோம் வந்துட்டோம் ஒரு பிரேக்.
அப்ப
இது பிறகு இனி டிரெக்டாக நேராக நாங்கள் அங்கே தான்.
ம் இப்ப டீ குடிக்கிறதுக்காக தான் ஒரு கடையில நின்று நாங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பஸ்ஸில் தமிழ் மூணு தாள் ஒரு போட்டோவில் பார்ப்போம். இங்கே தான் போட்டோவில்.
அஞ்சுவது மடம் எஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம். வெட்டி விடு வினை எட்டி விடு உன்னை, உன்னுடைய துணையால் முந்தானை. இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி, அது அறிந்திடும்.
ஒன்பதாம் தேதி
அப்படின்னா நீங்கள்
எடுக்கும்
டைம் இருக்கு போல. இது என்ன என்ன பாலம்?
எங்க இது பண்ணப்பாலம் பண்ண பாலம் அங்க எவ்வளவு உயரம் இது?
பண்ண பாலமோ அந்த பக்கத்துல
உயரம் சரியானே?
ஓ சரியான
அம்மா இஞ்சி போற பிளைட்ல இருக்கிற மாதிரி கிடக்கு.
சரியான உயரம், ஹைட் கூட.
எடுங்க எடுங்க எடுங்க. செம்ம உயரம். இன்னும் ஒரு
பழைய இதுக்கு இறங்கி விட்டாண்டா சரிக்காது.
ரொம்பவே அழகான இடத்தெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நார்மலி சைட் நீங்கள் அவுட் ஆஃப் பாரிஸ் வழியில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப அழகான இடத்தெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோங்க வயல் சைட், அதாவது வயல் காணிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பாரிஸுக்குள்ளே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்படி வயல் சைடெலாம் தாண்டி வரைக்குள்ளேயே நோர்மண்டி கொடி போட்டிருக்கும். அந்த கொடி வந்த உடனே நீங்கள் நோர்மண்டிக்குள்ளே ரீச் ஆகிட்டீங்க, நோர்மண்டிக்குள்ளே வந்துட்டீங்க. ஆமாங்க, இதுதான் நோர்மண்டி. நோர்மண்டிக்குள்ளே இருக்கிற கிராமப்புற வீடுகள், ரொம்பவே அமைதியான வீடுகள். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டில் ரொம்ப அவதானமாக ரொம்ப கவனமாக வரணும். சின்ன ரோட்டாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் கிராமப்புற ரோடு தானே, ரொம்ப அவதானமாக வரணும் நீங்கள். இதை வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்து வரணும். ஏண்டா சின்னதாக இருக்கும் ரோட். இந்த ரோட்டால் தான் வர்றதும் சரி போகிறதும் சரி, இந்த ஒரு ஒரு வழியால் தான் போகணும் வரணும். அதை நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும்.
கவிஞன் ஓமர் கயாமின் கவிதையா.
ஓ கிலோமீட்டர் பார்க்கணும் ஓட்டத்தை.
சரி, ஓகே உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து என்ட்ரி ஆயிட்டோம். ஒமகா பீச், அதாவது போர் நடந்த இடத்துக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆயிட்டோம். இந்த இப்போ தான் உள்ளே போகிறோம். பார்க்கிங் ஏரியா பக்கம் தான் போகிறோம்.
டைமா இருக்கா டைமே?
பார்க்கிங் ஏரியா பக்கம் இதால் இப்படியே போக சொல்லியிருக்கிறாங்க.
டி ஷர்ட் டி ஷர்ட் இருக்கு. டி ஷர்ட்
என்னடா இதுக்குள்ள விட்டுட்டு தான் போகணுமா நடந்து?
அண்ணா நடந்து தான் போல போவோம் டெல்சன்ல. அந்த அந்த
அங்க பக்கத்துல கொண்டு விட்டு நாங்களே
பக்கத்தை விடலாம். இது இவ்வளவு
ஆனா அந்த மெப்பை தான் சுத்தி காட்டுது பாருங்க மெப்பை.
இல்லை, கார் இதெல்லாம் இதுக்கு கிளம்பிட சொல்லுது. பார்க்கிங் பஸ்.
இந்த இதுகளெல்லாம் அங்க அதுக்குள்ள நிற்கும்.
ஆ
விட்டுட்டு நடந்து இதுக்கால போறதப்பா.
இல்லை, அவங்களும் எங்கே போகிறாங்களோ அவங்களுக்கு பின்னால் நாங்களும் போவோம். ஆ விட்டுட்டு இங்கே என்ன பார்க்கிங்கு காசோ இல்லையா?
என்ன செய்வோம்?
ஆ விட்டுட்டு இதுக்கால தான் போகுது போல.
ஆ
போகுதுல
இல்லாட்டி இவன் போன்ல அடிக்கிறேன் நான் மெப் அடி.
இது ஃபுல்லா இங்கே கரவனுகள்
எங்க எங்கட வேன் எங்க
கார் அதுக்குள்ள.
உள்ள உர போடுறதான் எல்லாம்
ஓ புல்லர் போட்டுருவாங்க. என்னடா குளிரும்.
குளிருதான்.
ம் வெளி
ஜாலியாக கதைச்சிட்டு ஃபன் பண்ணிட்டு நாங்கள் எந்த இடத்த வந்து பார்க்க போகிறோமோ அந்த இடத்த வந்து நாங்கள் பார்க்குறதுக்காக வந்துட்டோம். ரீச் ஆகிட்டோம். காரை வந்து இப்போ பார்க் பண்ணிட்டு இறங்கி போய் அந்த இடத்த நாங்கள் பார்க்குறது தான் வேலை.
கேட்கல.
இப்படி நீங்கள் ஒமஹா பீச்சுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது நீங்கள் இதில் தடை செய்யப்பட்டதுகளை கொஞ்சம் பார்க்கணும். நாய் குட்டி, மற்றது பைசைக்கிள், மற்ற ரிங்ஸ், மற்ற த்ரோட் நட், மற்ற அப்படி கேமரா, ரேடியோஸ் அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க வந்து அதெல்லாம் அலௌட் இல்லை, அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும் முக்கியமாக. சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த அலௌடெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அதில் இருக்கிறது நாங்கள் ஒன்றுமே கொண்டு போகல. ஸோ நாங்கள் வலிக்கிட்டோம், நடந்து எங்களோட நடப்பயணத்தை தொடங்கிட்டோம். நடந்து நாங்கள் இப்போ எந்த இடத்த பார்க்க வந்தோமோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகின உடனே விசிட்டர் சென்டர்ன்னு இருக்கு. இப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் நேராக போனீங்கன்றாலும் சரி. அதாவது நீங்கள் ஒன்றுமே காசு அது இது ஒன்றுமே கட்ட தேவையில்லை, பில் பே பண்ண தேவையில்லை, ஒன்றுக்குமே இதெல்லாம் ஃப்ரீ தான். நீங்கள் காசுலாம் கட்ட தேவையில்லை. இல்லை அவங்களோட ஞாபகார்த்தமாக இது ஒன்று எழுதி வச்சிருக்கிறாங்களோ, அது என்னென்னு எனக்கு வடிவ தெரியலை எனக்கு சொல்கிறதுக்கு. நானும் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் சரி, எங்கள்ட என்னோட வர்றவங்க அத்தான் சரி, என் ரிலேஷன்ஸ் மற்றது அண்ணா மகள் அவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தான் அது.
என்ட்ரன்ஸ்.
இதுதாங்க லாஸ்ட்டாக வந்தாச்சு ஒமஹா பீச், அதாவது யுத்தம் நடந்த இடம். அதாவது இந்த இடத்தை பார்க்கும்போதே ஒரு ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஒரு பார்க்கவே ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாவே தெரியும் இந்த இடத்துல எவ்வளவோ உயிர் போயிருக்குது, எவ்வளவோ போராளிகள் எவ்வளவோ சண்டை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க எவ்வளோ அழகான இடம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து எப்படி இருந்திருக்கும், இதை வந்து எப்படி போரெல்லாம் நடந்திருக்கும், ஹிட்லரால் போர் நடக்கப்பட்ட இடம் அப்போ எப்படி இருக்குமுண்டு. போர் நடந்த இடத்தை தாண்டி இப்படியே இங்கால நடந்து வரும் பொழுது இங்களை பார்க்கக்குள்ள சும்மா அந்த போரில் எவ்வளோ வீரர்கள் எவ்வளோ போராளிகள் வந்து யுத்தத்தில் வந்து இறந்துருக்காங்கன்னு பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அங்கால ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ பேருன்னு பாருங்க. ஒரு நாள் நின்றா கூட இவ்வளோ பேரையும் எண்ணி முடிக்கல, அதளவுக்கு இறந்துருக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு கவலையாக இருக்குது, பார்க்கவே ரொம்பவே ஒரு கவலையாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பேருன்னு சொல்லி எவ்வளோ பேர். இதை வந்து ரொம்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த இடத்த வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாருமே வந்து லீவு நாளில் ஒரு நாள் ஒதுக்கி நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்க்கணும். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் மட்டும் சொல்லி தான் நான் வந்து இந்த வீடியோனா ஃபுல் விழாவரையாக நான் போடுறேன். சில இறந்தவங்களுக்கு வந்து டேட்டே கிடையாதுங்க, எப்போ இறந்தவங்கன்றே சொல்ல இல்லாது. ஏண்டா அந்த போருக்குள்ளே வந்து எப்படி இறந்தாங்கன்றே தெரியாது. இது வந்து அப்படியே நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து எப்படி யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சு, எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, அதோட மேப்ல இருந்து அதில் முக்கியமான வீரர் ஒருத்தருண்ட சிலை அதில் வச்சிருக்கிறாங்க. அது யார்கிட்ட சிலை, என்ன மாதிரி ஸ்டே சிலைன்னு எனக்கு க சத்தியமாக என்ன தெரியலை.
அதில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்ல இயலாது, ஏன்னாண்டா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல இயலாது. ஆனால் மேப் வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்படி மேப்புன்னு சொன்னால் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, யார் யார் சண்டை போட்டா, எந்தெந்த நாடு சண்டை போட்டுச்சு, அதையெல்லாம் இந்த மேப்பில் போட்டிருக்காங்க. நான் அந்த மேப்பை வந்து காட்டுறேன் பாருங்க. ஓகே உறவுகளே, நாங்கள் இப்போ போர் நடந்த இடத்த வந்து பார்த்துட்டோம். இப்போ இதுதான் இந்த போர் நடந்த இடம், ஒமஹா பீச். அதாவது நோர்மெண்டியில் இருக்கிற ஒமஹா பீச்சில் தான் இந்த போர் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் வந்து இந்த உலக போர் ஹிட்லரால் நடத்தப்பட்டது. அந்த இடத்த வந்து நாங்கள் இப்போ பார்த்துட்டோம். இவ்வளோத்தையும் நாங்கள் பார்த்தாச்சு. இப்போ போர் நடந்த இடத்த நாங்கள் பார்த்தாச்சு. போர் நடந்த போரில் என்னென்ன யூஸ் பண்ணினவங்கன்றதையும் நாங்கள் பார்க்க வேணாமா? இப்போ நாங்கள் அங்கே தாங்க போகிறோம்.
எது பாக்கு டைம்ல அங்க
சைன் பிளாக் நம்ம வந்தாச்சா?
இங்க இதுக்கு பார்க்கிங் விடலாமா?
இல்லை, அங்கே இருக்கு பார்க்கிங்.
அதுக்குள்ள விடலாம்.
இதுக்காக போய் அப்படியே அதில் விட்டுட்டு சேனுங்களை போல பார்த்துட்டு
ரெண்டு சைம் நிக்கிற கணக்கு
ஆ ரெண்டு ஒன்று நிற்குது.
உள்ளுக்கு ஏறலாமோ?
ஓ, படம் இல்லாமல் எடுக்கலாம்.
உள்ளுக்கு ஏறி உள்ளுக்கு தரலாமோ?
அதுக்குள்ள நான் போகணும். நாங்கள் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க ஜூட். இங்கே இதுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்கா? சாண்ட்விச் கடை.
Parking area.
வெனிசா நம்பரா?
சாப்பாடு
ஆ, என்னட்டு வெனிசா நம்பர்?
சேம் இருக்கும்.
ஜெர்மன் காட்.
ஜெர்மன் எட்டு எட்டு தசம் அஞ்சு மில்லிமீட்டர்.
ஜெர்மனி பட்டஞ்சு.
இது அந்த நேரம் அடிச்சதை தான் பிரேம் வச்சிருக்காங்க.
ஓ, அது அந்த நேரம் தான்.
ஆ, அந்த நேரம்
இதெல்லாம் எழுதுக்கணும் வந்துருக்காங்க.
இப்போ ஸ்ப்ரே அடிச்சு கலர் அடிச்சு மாற்றி
அது அவன் ஹோம். இதை போட்டு வந்துட்டு போ.
அங்கே கமல் கோயில் அங்கே
குவைக்கலால போகணும். ஆ
இதுதானா ஹிட்லர் இருக்குதான் சாப்பிட்டா
சாப்பிட்டு நின்று அதில் துப்பாக்க வச்சுட்டு அதில் நின்று சுடுறாரு.
ம் அங்க சுட்டி நம்ம பாக்குது. சுட்டு சுட்டுட்டு வெளியே வை
இதுக்கு வரணும். அதில் போயிடலாம்.
இவன் போட்டோ பங்கர் போறான்.
பங்கர்
அது கலந்தே தெரியாத மாதிரி.
பங்கர்.
உள்ளாக்க நிற்கிறோம்.
பங்கர்.
அப்பா
ஆ இது அந்த இதுல பாசூர்ல டியூட்டு அந்த ஹோலி கிராஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல கட்டியிருந்தாங்க.
தான் தெரியும்.
இது இப்படித்தான் கட்டிருந்தது வீட்டுக்கு இருந்து.
இப்படி நின்று சுடுறது.
ஆ இதுல இருந்து அடிக்கிறது எழும்பி இருந்து அடிச்சு போட்டு பதுங்கிறது. ம்
அப்பா
அட இதுல ரெண்டு எப்படியா? அது இப்போ இந்த கம்பி பையன் கிடக்குறா.
புரிஞ்சு புரிஞ்ச
இதுக்கு நின்று எப்படி அடி விட்டுருப்பான். சரி
போட்டோ எடுக்க சொன்னாலும் காணும்.
அவனு மண்டையில நடிக்கிற போது நாளை சுற்றி இருக்கு.
நிக்க மாட்டாங்க, நிக்கவே மாட்டாங்க. இப்படிதான் நிற்பாங்க. பார்த்து அந்த தலை உடிக்கிறத பார்த்தாலே
ஆமாங்க, இதில் நிற்கிறது எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். இப்போ பாருங்க எவ்வளோ வருஷமாச்சுண்டு அதையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதில் இதெல்லாம் வந்து போரில் வந்து யூஸ் பண்ணதான், யூஸ் பண்ணதை வந்து இப்போவும் அவங்க வந்து பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. மக்கள் பார்வைக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாவே உங்களுக்கு தெரியும். கிட்ட போய் கொண்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்க்கவே ரொம்ப ராட்சச ராட்சசன் மாதிரி இருக்கு.
அதான் பொட்டை அடிக்கணும்.
இதால் வந்து எவ்வளோ எவ்வளோ போரில் நடந்திருக்குமென்னு சொல்லி பார்த்துட்டு
அடிச்சு இதுக்குள்ள போய் மாட்டிக்கோ. புரிஞ்சோடனே ஆள் செயல்பாடு சரி.
இது கலண்டுருமே.
இதுக்குத்தான் இதுக்குத்தான் அடிக்கிறவங்க கூட, இதுக்குத்தான் அடிக்கிறவங்க.
ஆ இதுதான் அடிக்கிறது தம்பி. இந்த கூர் வந்து இதுல பட்டா அடிக்க ஒன்றும் ஆகாது.
ம்
இதை பாருங்க என்ன சாமான். இந்த இதுக்குள்ள பட்டா பிரிக்கும், இதுக்குள்ள பட்டா தான் பிரிக்கும்.
என்ன இரும்பு என்ன இது? இதுகளெல்லாம் பட்டா ஒன்றும் செய்யாது.
இது இது ஒன்றும் செய்யாது. அந்த அதானே ஒரு இருப்பார் உள்ளுக்குள்ள.
வேற
இங்க அதுல போட்டு கிடக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து அடி விழுந்துருக்கு.
எதால என்ன பார்த்து ஓடுறது?
அங்க சந்தா
இந்த இதுல எப்படி சொல்றாங்க வந்து அடிச்சு பார்க்கணும். இதை பாருங்க. இதை முடிச்சிட்டு பார்க்கணும்.
என்ன
இது இருக்கிறீங்க நீங்க.
ஆ அடிப்பாங்க.
வேலைடா
இது வேற இது.
காத்துல சிட்டு என்ன
ம்
இதான் அந்த செயினை சுத்த வைக்கிறேன். செயின் வேண்டாம் என்ன போடு
அழுத்தெல்லாம் பேசி
மிஷின் இப்படி இப்படி சுத்தி போறது.
இந்த ஊடினா ஓடினா இதுக்கெல்லாம் போகுமா?
இங்க
Bleib mal bei mir. Frieda, bleib mal bei mir.
ஓ இதையெல்லாம் இங்கே அடி அடிச்சவே தான் இப்படி இருக்கு.
ம் அடி
அடிச்சார்கள்
ஓ
அடி அடி இதெல்லாம் வேலை செஞ்ச இது என்ன
இப்ப ஓய்
ஓ
ஓ, இது வேலை செய்து இப்ப இப்ப இருக்குது. அதை விட்டுட்டு போயிருக்காங்களோ.
அங்க பொம்பளை அறுதியா அடிச்சுக்கிறாங்க, மேல நிக்கிறாங்க.
எங்க இதா
கொஞ்சம் இந்த
இந்த போட்டோல இருக்கிற இது
சேதமும் இல்லாம அப்படியே நிக்குது.
நாற்பத்தி மூணு
என்ன இதுதான் அடிச்சு கடைசியா
ஓ ஓடிட்டாங்க.
இது தோடிதான்
எதுக்கு என்ன குண்டு போடுறது?
அதுக்கு பின்பக்கம் அதுக்குள்ள.
அது
ஓ, அதுக்குள்ள போட்டோன்னு அதால போகும் இந்த அதால
ஓ ஓ
பக்கம் தான்.
கடலால கொண்டு அப்புறம் அப்படி அடிச்சு அடி வாங்கி கொண்டு
கடலூர்ல
தண்ணிகளுக்கு எல்லாம் ஓடும் போலடா.
தண்ணிக்குள்ளே ஒரு சகதியில சேர்களுக்கு ஓடும்.
ஓ,
தண்ணிக்கு நீந்த
சகதிகள் எல்லாம் சின்ன பிரச்சனையா இருக்கு எனக்கு.
கீழெல்லாம் உள்ளுக்குள்ள போறதாகுமா? உள்ளுக்குள்ள போறது கீழாலேயோ?
இங்க இதால இங்க இந்த கதவை லொக் பண்ணி லொக் பண்ணி இருக்கிறாங்க.
ஆனா இதால போறோம், இதாதான் உள்ள போறோம் நினைக்கிறேன். ஓ,
ம்
இந்த இதான் பூட்டி கிடக்கு நட்டுவல் வச்சு எழுபத்தாறாம் நம்பர்.
இதால போவாங்களே எனக்கு பாஞ்சு மாதிரி
இதெல்லாம் இவ்வளவு வருஷமா அப்படியே நிக்கிறேன் நான்.
ம் ஆ
இரும்பு தானே அது. என்ன இரும்பு தெரியும் என்ன
ம்,
ஓ
அது உட்கவே உட்காது, மண்ணுக்கு தாட்டி உட்காது.
இரும்பு ஃபுல்லா இரும்பு ஒன்று.
மற்றது ஜெர்மனி தான் இரும்பு விளையிறது.
ஓ,
ஆ ஜெர்மனும் பிரான்ஸும் பிரான்ஸ்காரன் தான் இரும்பு
இரும்பு விளையிறது ஜெர்மனி. ம்
முதல் திரும்ப இப்ப இயக்குறதுனாலும் அவங்க இயக்குவாங்கல்ல.
இதுயா நினைச்சு செய்வாங்க.
ஓ
ஆ
ஓ, இணைச்சா செய்வாங்க.
நினைச்சா செய்வாங்க. இன்ஜின் இன்ஜின் எல்லாம் கலட்டி போட்டாங்களே
இது அந்த இதுக்காண்டி விட்டுக்கிறாங்க.
ம்
என்ன இன்ஜின் தானே மெயின்.
ம்,
இன்ஜினை கலட்டிப்பாங்க.
ஆ எடுத்திருப்பாங்க.
இன்ஜின் எடுத்து போட்டாங்க.
இது வந்து அடுத்த சைன் பிளாக் வந்து
இது வச்சு அடிக்கிறேன். இது இது இல்லை.
ஆ
ம்
என்னோட போட்டோ
அதுலயே போட்டுக்கூடாது, டேஞ்சர்னு சொல்லி அதுகளுக்கு ஏறி தொடக்கூடாது, இதண்டக்கூடாது,
என்ன ஸ்டார் போட்டிருக்கு அமெரிக்கன்.
எடுத்து எடுத்துடா.
டேஞ்சர்.
போட்டுக்கிறேன்.
ஓ ம் கிட்ட
அமெரிக்கன் இது. இது வந்து அமெரிக்கன்.
நேற்று இப்போ காடாக்குறேன் இருக்கும் டைம் இல்லையா?
இதுல நிக்கிறது வந்து தான் இந்த போட்டோல இருக்கிறது.
எரிஞ்சிருக்கும் ஏரியா ஃபுல்லா.
இல்லை சாஞ்சி ஒன்று இருக்கு. அதான் அந்த ஏரியாவே இந்த அந்த இடமெல்லாம் அதான் போல இருக்கு.
அது வந்து அதுல இருக்கிறது வந்து ஓவர்லோட் மியூசியம் மண்டலி இருக்கு. இது வந்து அடுத்தது. இது வந்து அமெரிக்கன் தான்.
சரி அந்த இது எரிஞ்சிருக்கு.
எரிஞ்சிடும்.
இதுல அடிச்சிருக்காங்க என்னன்னு
ம் எரிஞ்சிருக்கு.
கமேல் யா
நல்ல
இது அறிஞர்.
இது இல்லாம வரிசையில வந்துருக்கீங்க இந்த
ஓ
ஆ
கரியால.
ம்,
அது எந்த இடத்து மட்டும் தெரியலையே.
இங்க இந்த மரம்
மட்டும் இந்த கரியால
இந்த மூன்று கோபுரம் இருக்கு.
அண்ணா இந்த ரோட்டை நான் நிக்கிறேன்.
இந்த ரோட் தான்.
ஓ இந்த ரோட் தான் அண்ணா.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த மூன்று இது
ஓ, இந்த ரோட் தான் அண்ணா.
ஆ வா
இந்த இந்த போட்டோல இருக்கிறதா அந்த அங்க இருக்கிறது.
இதெல்லாம் வந்திருக்கு சோட்டு. இதுல வச்சா இஞ்சி பாருங்க, அந்த இருக்கு.
அதான் அது
உண்மை
அது அப்படியே இருக்கு, இடிஞ்ச மாதிரியே வச்சிருக்காங்க.
ஓ ஓ
நாற்பத்தி நாலு இதை நாற்பத்தி நாலாம் ஆண்டு செய்தது.
வாங்க வாங்க.
எங்க இனி படத்துக்கா? இதெல்லாம் நல்லா இருக்கு.
அப்ப இடிபட்ட மாதிரியே இருக்கு.
ஓ
ஓ
அந்த கட்டுறோமா?
ஓ அந்த கட்டுறம் தான் இந்த கட்டுறம்.
ஓ இந்த இந்த இதுல இருக்கிற இந்த இதுல இருக்கிற ஏற்றம்னா அந்த அந்த அழகு.
அந்த இருக்கு பாரு, கண்டுட்டீங்களா தம்பி?
ஓ இந்த இந்த மரத்தை பாருங்க, இந்த இருக்கிற இதுல இருக்கிற மரம்,
அந்த மூ
அங்கே இந்த நடு
இந்த மரம்
அந்த இந்த மரம் தான் அந்த மரம் இருக்கலாம்.
அதுக்கு இந்த மரம் எல்லாம் கட்டுக்கு.
ஓ
அந்த மரங்களா இருக்கு இருக்குமா?
ஓமண்ணா, இந்த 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 மரத்தை பாருங்க, அதே மாதிரி தான் இருக்குது பார்க்க.
ஓ மேனே.
ஓ
ஆனா அது கட்டிடம் ஓகே. அது
ஓ அந்த கட்டுறம் ஓகே.
தூரம் சேம் பிளாக் எல்லாம் தெரியும்.
ஜூட்டும் நானும் நீ தம்பி
பார்த்த மாதிரி போட்டோ
இல்ல
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது ஆண்டு கட்டத்துல எப்படி இந்த இடம் இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இப்போ இருக்கிற இடத்தை பாருங்க. அந்த போட்டோல பார்த்த மாதிரி
ஒரு போட்டோ மடுக்கிற அரி
டேய் நீ வடிவா நிக்கிறா இல்லையா?
அந்த பழைய இடம், அடிப்பட்ட இடங்கள் அப்படியே அதுல இருக்கு.
அங்கே எடுக்க சொல்றேன்.
ஆனா இந்த இதுகளை பாருங்க, புல்லுகள் எல்லாம் வளர்த்து எவ்வளவு ஒரு அழகா பார்க்கவே ஒரு ஆசையா இருக்கு. ஆனா இந்த இடத்துல எவ்வளவோ உயிர்கள் போயிருக்குது.
சொல்றேன்.
நாங்கள் இப்ப நின்று கதைச்சு கொண்டிருக்கிற இடத்துல எல்லாம் எவ்வளவோ உயிர் சேதங்கள், இடம் சேதப்பட்டிருக்குது, உயிர்கள் போயிருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதால வந்து நாங்கள் எப்பவுமே அந்த வாழ்க்கையில தவிர்த்து கொள்ற விஷயம்ண்டா உலக போர் அப்படி என்று வரக்கூடாதுன்றதான் நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். ரெண்டா அது எவ்வளவோ மிகப்பெரிய ஆபத்துண்டு, அது வரக்கூடாது என்று எப்பவுமே இணைச்சு கொள்ளணும்.
இதுக்காக ஏறுறது
மேலாலதான் ஏறுறது அண்ணா.
ஆமாண்ணா,
அண்ணா மேலால ஏறுறது.
மேலால ஏறி அதுக்கு இருக்கிறாங்க.
மேலே என்ன ஏறுறது
ஆமிக்காரங்க இதுக்கு இருப்பாங்க.
எதால ஏறுறது ஏணி எங்கன்னு வச்சிருப்பாங்கண்ணா. இது வழியே
ஏன் தெரியாது.
பார்க்கவே ஒரு வித்தியாசம் விசித்திரமா இருக்குது. திரும்ப இந்த உலக போற அப்படி என்ன வரக்கூடாதுன்னு.
ஆனா அப்பவே இப்படி என்ன இப்போ இந்த காலத்துல வர உலக போர் தொழில்நுட்பம் இல்லாத எதிர்த்து போடுவாங்க
ஓ இந்த அதான்
இப்ப சரிதானே?
உலகத்தையே.
இப்ப முந்தி அப்படி இது இல்ல. இப்ப அணுகுண்டு அடிச்சா நாடே அழிஞ்சு போடும்.
ஆ நினைக்கிற மாட்டாங்க.
மிரக்கிற
ஆ ஒரு தட்டு டக்.
நான் அப்ப இருந்த காலகட்டத்துல இப்ப எவ்வளவு திருத்திட்டாங்க இந்த இடத்த.
ஆ
இப்படி யோசிங்க. ரெண்டாயிரம் இப்ப முந்தி அமெரிக்கன் ஜப்பானுக்கு போட்ட அணுகுண்டு
அதுல எல்லாம் அடி நடந்தது.
சேம் பிளாக்ல அந்த
இப்பயும் தாக்குதண்டா இப்ப அடிச்ச அணுகுண்டு போட்டால்
ஆ சரி,
இல்ல அந்த சேம் பிளாக்ல இருந்தது அந்த இடம் தானே அது.
அந்த இடம்
ஓ
கண்காட்சி இது தொழில்நுட்பங்களை
இது வந்து மியூசியம், ஓவர்லோட் மியூசியம்.
என்ட்ரன்ஸ்.
சும்மா சாமான் வாங்க வாங்கல. இந்த ஆட்கள் நினைப்பாங்க தெரியுமா, பே பண்ணிட்டு போகணும், பே பண்ணிட்டு தான் போவோம்.
இதெல்லாம் பற்றின வரலாறு பற்றின இங்கே பட சீடிகளோ அந்த இதுகள் நோட்டீஸ் இருக்கு.
இதுக்குள்ள போகணும்.
இதுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கான இடம் ஒன்று இருக்கு. நாட்டு கொடிகள் போட்ட பேட்ச் போட்ட கீடெக், இங்கே குந்துவல் போட்ட தோட்டா, துப்பாக்கி தோட்டா என்னென்ன துப்பாக்கி தோட்டா போட்ட கீடெக் கொடி, இது அந்த பட்ஜுவல் எல்லாம் இருக்கு.
குண்டு கீட்ட கையில் காட்டுங்க. ஆ, துப்பாக்கி தோட்டம். ம் பிளேன் இருக்கு. எட்டு ரூபா ஐம்பது சமம்.
ம் ஆ நல்ல
எட்டு ரூபா ஐம்பது காசு. எட்டு ரூபா ஐம்பது சமம் பிளேன்.
ஞாபகத்துக்கு இங்கே வந்தால் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம்.
ம் ம்
இங்கே வந்து ஒரு ஞாபகத்துக்கு வாங்கிட்டு போகலாம்.
இது இந்த சின்ன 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 கதவுகள் பாருங்க.
அது வந்தாங்கால புக் சொல்கிற இடம் வந்து மியூசியம்னு சொன்னால் புக் சொல்கிற இடம்.
ப்ரைஸு
ஒரு ஒரு நாடு கிளாஸ் எல்லாமே இருக்குது. அமெரிக்கன் கிளாஸ் எல்லாமே இருக்கானே.
ஆ சரி.
நான் ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறீங்க உங்களோட
ஆ இதெல்லாம் வந்து ஆ எல்லாம் அந்த இராணுவ இராணுவத்தில் இராணுவத்தில்
நல்ல உடுப்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல உடுப்பு எல்லாம் ஆர்மி சோல்ஜர்ஸ் உடுப்பு மாதிரி தான், இராணுவத்தின் உடுப்பு மாதிரி தான் எல்லாம் போட்டிருக்கான்.
இராணுவம் பாவிக்கிறது எல்லாம் தொப்பி
ம்
எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ
இது வந்து ரெட்டு.
ஆ ஆ அதான் நல்ல இது நல்ல பிராண்டான
ஓ இந்த ரெட்டு பிஆர் பிஆர். ம் ம்
பிள்ளைகளும் அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பிள்ளைகளும் போட்டு வச்சிருக்கான்.
விளக்கு விலையல். இது வந்து பாருங்க நாற்பது யூரோ, முப்பத்தொம்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு.
ம் ம்
நல்ல குவாலிட்டியானது.
ம் நீங்கள் நார்மலி வந்தீங்கன்னு சொன்னால் வந்து ஷாப்பிங்கும் பண்ணலாம், இடத்தையும் பார்க்கலாம்.
ஓ சொல்லுங்க.
ஒரு நாள் ஃபுல்லாக வடிவாக கழிச்சிட்டு போகல. நீங்கள் சந்தோஷமா குடும்பத்தோட வந்து பார்க்க பார்க்கக்கூடிய மாதிரி தான் இடம்.
ம் நீங்கள் வந்து போகிற வழியில் சென்மிசல்கள் சென்மிசல் போகிற வழியில் இங்கிருந்து நாங்கள் போகும்போது சென்மிசல் போய் போகிறது கிட்ட எங்களுக்கு.
ம் ஆ ஆ போகிற வழியில் அட ஆ
சென்மிசலுக்கும் போயிட்டு போகல.
ம்
அப்போ இந்த ஃப்ளைட்டை பாருங்க, மேலே ஒரு ஃப்ளைட்டை வந்து தூக்கி சரிச்சு வச்சுட்டோம்.
ஓ இந்த அதை பாருங்க, ஃப்ளைட் ஒன்றை தூக்கி சரிச்சி வச்ச மாதிரி.
முதல் நாங்கள் சோல்ஜர்ஸை வந்து அடக்கம் பண்ணி வச்சிருந்த இடத்தை தான் பா பார்த்து நாங்கள். அதில் வந்து எண்ணுக்கணக்கான அது சொல்லவே இல்லை. அது என்னென்ன எவ்வளோண்டு சரியாக எங்களுக்கு தெரியாது, எவ்வளோன்னு சொல்ல இல்லை.
சரி இல்லை ஒன்று அது சொல்லல பார்க்குறீங்க.
அது ஏண்டா அதுகள் எங்களுக்கு தெரியாது, பெரிய அந்த விஷயங்கள் எங்களுக்கு பெருசாக தெரியாது. அதாவது வந்து சொல்ல இல்லாதானே கூடத்தான் வேறு மொழியே குறையாது.
அதில் அதில் என்ன கணக்கு தொகை போட இல்லை எவ்வளோ வந்துட்டு எடுக்கிறீங்களா?
ஓ ம்
வர போங்க நில்லுங்க வர ஜூட்டு எண்ணெயும் இல்லாது அவ்வளவு நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ.
ஓ அவ்வளவு சோல்ஜர்ஸ் அவ்வளவு இறந்த இடங்கள் இது வந்து அவ்வளவு.
ஆனால் நாங்கள் காலையில் வந்ததுக்கு இன்னும் அரைவாசி பார்த்துட்டோம்.
ம் ஓ அரைவாசி தான் பார்த்துட்டோம், இன்னும் அரைவாசி இருக்கு.
ஓ இன்னும் அரைவாசி இருக்குது. டைம் நல்லா இருக்குது உங்களுக்கு திறக்கும் டைம் இருக்கு, அப்படியே பார்க்கலாம்.
ஓ
இன்னும் வந்தீங்கன்னு
ம் அந்த மயானம் வந்து சோல்ஜர்ஸ் இந்த மயானம் வந்து நாலு மணி மட்டும் தான் அலவுட் அதுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு. நாங்கள் அதை வந்து பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ இந்தியாவில் அந்த அடிப்பட்ட இடங்கள்ல தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ வந்து அதில் இருக்கக்கூடிய கடை ஒன்று தான் இந்த கடை. என்னென்ன
இந்த இதை வந்து நான் என் மகனுக்கு வாங்கிட்டு போக போகிறேன் ஞாபகத்துக்காக.
ஆ வாங்க போகிறீங்க ஞாபகத்துக்கு.
ம்
இந்த வீடியோ பதவியெல்லாம் பெருமண்ணாவ இதை அப்படியே எடுத்து காட்டுங்க அப்படியே மகனுக்கு பாருங்க.
ஆ இதை நான் வாங்கிட்டு
லைவாக நாங்கள் காட்டிங்க உங்களுக்கு வேணும் டிஷர்ட்.
ஆனால் விலை தான் முப்பது இருபத்தி மூணு ரூபா வரும், இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி அஞ்சு
ஓ ஓ இருபத்தி ரெண்டு ஹீரோ ஞாபகத்துக்கு வாங்க போகிறோம். இப்போ வீடியோ போட்டு காட்டிங்கன்னா சரி வளர்ந்தா அப்புறம் பாருங்க உங்களுக்கு கலைச்சி நாங்கள் பண்ணின வீட்டு டிஷர்ட்.
இருக்கு.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ஆர்மி சோல்ஜர்ஸை வந்து அதில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. ஆனால் அது பொம்மை, ஆனால் பார்க்கக்கூடிய மாதிரி அது ஒரு உண்மையான ஆள் நிற்குமா போலான்னு இருக்குது பார்க்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஒமஹா பீச்சில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் ஹிட்லரோட போர் புரிஞ்ச இடத்தை நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பார்த்துட்டோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்த்துட்டீங்க. அதாவது நாங்கள் இப்போ அடுத்ததாக நாங்கள் இப்போ எங்கே வெளிக்கிட்டோம்னு சொன்னால் சென்ட் மிஷல் சேர்ச்சுன்றதுக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ கடலுக்கு நடுவில் இருக்கிற சேர்ச் ஒன்று தான். அது வந்து நோர்மண்டி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தையும் பார்த்து அது கொஞ்சம் பக்கத்துலான் இருக்குது. அந்த இடத்தையும் மறக்காமல் தயவு செஞ்சு அந்த இடத்தையும் அந்த சேர்ச்சையும் வந்து முக்கியமாக வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு இடம் வந்து நான் உங்களுக்கு அந்த இடத்தையும் இந்த வீடியோவில் அடுத்த வீடியோ பதிவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இடத்தையும் சரி அந்த இடத்தையும் சரி நீங்கள் வந்து பார்க்கணும். அந்த சேர்ச்சோட வீடியோ வீடியோ பதிவை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன்.
இதை பாருங்க, இது ரெண்டு
இவ்வளவு தூரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு வந்து ரொம்ப சப்போர்ட் தாங்க.
இந்த கடல் கோயிலுக்கு போவோமோ என்ன கோயில்?
Bye friends.
கிள்ளிவிட பாட்டை போட்டு போனால்.
இல்ல, தயவு செய்த கிள்ளி பாட்டு போடாங்க அண்ணா. உலாக்குற உலாக்கு.
அதை போடும் அதுக்கு போய்.